பொதுவாக இந்த விரதம் அப்படின்னு சொல்கிறது உடல்நிலையை சமப்படுத்துவதோடு நம்ம மனசையும் கொஞ்சம் சமநிலைக்கு கொண்டு வரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அதை உணர்ந்த நமது முன்னோர்கள் தான் பலவிதமான விரத முறைகளை கடைபிடித்து வந்துள்ளனர். அதனால் பலன்களையும் அடைந்துள்ளனர். அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய விரதமாக கருதப்படுவது தான் இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற சனிக்கிழமை விரதங்கள். அதை பற்றின தொகுப்பை தான் இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. புரட்டாசி மாத சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது விரதத்திற்கு மிக உகந்த நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த வருடம் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைகள் நாலு நாள் வருகின்றது. அதில் முதல் இரண்டு சனிக்கிழமைகளும் பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் வந்துடும். ஒரு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அதனால் அதை தவிர்த்து இப்போ நம்ம இறைவனுக்கு, அதாவது பெருமாளுக்கு வந்துட்டு தளிகை போடணும், படையல் போடணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த இரண்டு சனிக்கிழமைகளை தவிர்த்து அதற்கு பிறகு வரக்கூடிய இரண்டு சனிக்கிழமைகளிலே தளிகை போடுவதோ அல்லது படையல் போடுவதோ சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இப்போ விரதம் இருப்போம், அதே நேரத்தில் இறைவனுக்கு வந்து படையல் போட்டு அதை நம்மளால் எடுத்து சாப்பிட முடியாது இல்லையா? விரதம் நிறைவு பெறாது இந்த மகாலய பட்சத்தில். அதனால் அந்த மூன்றாவது சனிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் தேதி, அக்டோபர் ஐந்தாம் தேதி வரும். அந்த நாளை நம்ம தேர்வு செய்து தளிகை போடுவது படையல் போடுவது சிறந்ததாக இருக்கும். சில பேருக்கு பழக்கம் உண்டு. என்னன்னா ஐந்து சனிக்கிழமையும் வந்துட்டு தளிகை போடுவாங்க, படையல் போடுவாங்க. அது அவர்கள் பழக்கம். கண்டிப்பாக அதை அப்படியே பின்பற்றி வருவது இன்னும் சிறப்பு. இல்லை மாதத்தில் ஒரு நாள் அப்படிங்கும் போது நம்ம மூன்றாவது சனிக்கிழமையோ நாலாவது சனிக்கிழமையோ எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிறகு இந்த வழிபாட்டு முறை, இப்போ நான் மூணாவது சனிக்கிழமை வந்துட்டு படையல் போட்டாலும் இந்த நான்கு சனிக்கிழமையும் விரதம் இருக்கலாமா? தாராளமாக இறைவனை மனதில் நினைத்து விரதம் இருக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக இப்போ மூன்றாவது சனிக்கிழமை விரதம் இருக்கணும் அப்படின்னா உபவாசமாக இருக்கிறது சிறந்தது. ஏன்னா ஒரு சனிக்கிழமை மட்டும்தானே உடல்நிலை ஒத்துக்குது அப்படிங்கும்போது உபவாசமாக இருங்க. காலையிலேருந்து விரதம் இருந்து மதிய நேரத்தில் படையல் போட்டு அதற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, என்ன விரத முறை அப்படிங்கிறத சேர்த்து என்ன எல்லாம் படையலில் வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. படையல் வைக்கிறதுக்குன்னு பட்டியல் எல்லாம் கிடையாது. தெளிவாக அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழக்கம் உண்டு. அந்த பழக்க வழக்கத்திற்கு ஏற்றார் போலயே படையல் போடுவதும் தளிகை போடுவதும் என்று வெவ்வேறு வகைகளில் கடைபிடிப்பாங்க. புரட்டாசி மாத அந்த சனிக்கிழமைகளில் மாவிளக்கு மட்டும் போட்டு வழிபடுபவர்களும் உண்டு. கலவை சாதம் செய்து வைத்து வழிபடுபவர்களும் உண்டு. சாப்பாடு, சாம்பார், ரசம் இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்பவர்களும் உண்டு. இது எதுவும் செய்ய முடியலைன்னா தனக்கு என்ன சாப்பாட்டுக்கு செய்தார்களோ அதை வைத்து வழிபடுபவர்களும் உண்டு. இங்கே சாப்பாடுங்கிறது பிரச்சனை இல்லை, நெய்வேத்தியம்ங்கிறது பிரச்சனை இல்லை. அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அப்போ அந்த உபவாசமாக இருக்கிறது உடலுக்கு நல்லது ஒன்று, இன்னொன்று மனதை அது செம்மைப்படுத்தும் புரட்டாசி சனிக்கிழமையில் மேற்கொள்கின்ற விரதம். அப்போ எதுதான் முக்கியம் அந்த விரதத்தில்? இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி, அன்பு அப்படிங்கிற ரெண்டு விஷயம் முக்கியம். நம்ம சாப்பிடாமே இருந்தாலும் அந்த நேரத்தில் பலவிதமான சிந்தனைகள், நம்ம சொன்ன மாதிரி தொலைக்காட்சி பார்ப்பது, வானொலியிலே பாட்டு கேட்பது, இல்லது கைபேசியிலே பாட்டு கேட்பது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம மனதை செலுத்துகிறோம்னா அந்த விரதத்தில் ஒரு புண்ணியமும் இருக்காது. பக்தி அப்படிங்கிற ஒன்று உயர்ந்திருக்க வேண்டும். மனதில் பக்தி வந்து உயரிய நிலையில் இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த விரதத்திற்கு எப்பொழுதுமே ஒரு மதிப்பு உண்டு. அந்த வகையிலே அன்றைய தினம் முழுவதும் நாராயணருடைய மந்திரத்தை சொல்லி கொண்டிருப்பது, அவர் மீது கொண்ட உண்மையான பக்தியின் வெளிப்பாடாக அவர்களை குறித்த பாடல்களை பாடிக்கொண்டிருப்பது, ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடிக்கொண்டிருப்பது, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து வருகிறீர்கள் என்றால் அது உண்மையான பக்தியாக அல்லது உண்மையான அன்பாக அந்த இடத்துல இருக்கும். அதுதான் அந்த விரதத்தை ஒரு உயரிய நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, குறைந்தபட்சம் என்னெல்லாம் வைக்கலாம் நம்மளால் முடியுது அப்படிங்கும் போது, இப்போ படையல் போடுறோம், வாழை இலை விரித்து படையல் போடுவோம். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா கர்வத்தை நீக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு பாத்திரம், பெரும்பாலும் கிராமங்களிலே இந்த வழக்கம் இன்றளவும் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு பாத்திரம், அது ஒரு சொம்பு எடுத்துப்பாங்க, அதுக்கு திருமண் சாற்றி பூ சுற்றி அதுக்குள்ளே வந்து ஒரு நாணயத்தை போடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சோண்டு அரிசி வீட்டிலேயே எடுத்துக்கிட்டு குழந்தைகள் கையிலையோ பெரியவர்கள் கையிலோ அதை ஏந்தி கொண்டு வீடு வீடாக சென்று கோவிந்தன் நாமத்தை சொல்லி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி அந்த வீடுகளில் போய் அரிசியை யாசகமாக பெறுவார்கள், தானியங்களை யாசகமாக பெறுவார்கள். சில பேர் அதில் காசும் போடுவாங்க. அந்த பழக்கம் நமக்கு பெரும்பாலுமானவர்களுக்கு இருந்திருக்கும். அந்த உணவு தானியங்களை கொண்டு வந்து வீடு வீடாக கொண்டு போய் இந்த தானியங்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதிலே நெய்வேத்தியம் செய்து இறைவனுக்கு படைக்கும் பொழுது இறைவன் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார். ஆனால் வாங்கக்கூடிய அந்த தன்மை நம்மிடம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். யார் ஒருவர் கர்வத்தை தவி தவிர்க்கிறாரோ, அகந்தையை ஒழிக்கிறாரோ, அவரால் தான் சொம்பு எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டிலையா போய் யாசகம் வாங்க முடியும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. நம்ம கையில் ஒரு சொம்பை கொடுத்து வீடு வீடாக போய் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அரிசி வாங்கிட்டு வா, தானியம் வாங்கிட்டு வான்னா நம்மளால் முடியுதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். அவ்வாறு முடியுது அப்படின்னா அது உண்மையான பக்தி அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்குள்ளே இன்னும் சங்கோஜம் இருக்குது, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் பக்தி சரத்தையில் தெளிவாக இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். இது யாரையும் குத்தி காட்டுவதற்காக சொல்லப்படுவது அல்ல. கர்வம் தவிர்க்க வேண்டும் பக்தியிலே, அதுதான் முக்கியம். அதற்காகத்தான் இதை சொன்னாங்க. அப்போ அதில் சாப்பாடு செஞ்சு படையல் போட்டு செய்கிறது உத்தமம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சொம்பில் வாங்கிட்டு வந்த அரிசி அப்படியே வச்சு அந்த சொம்பை வந்துட்டு என்னவா பாவிப்பாங்க அப்படியே அரிசியோடு அப்படின்னா பெருமாளை பாவிச்சு இவங்க வீட்டில் செஞ்ச சாப்பாடெல்லாம் படையல் போட்டு அதுக்கு வந்து கோவிந்த நாமத்தை சொல்லி வழிபாடு செய்து நெய்வேத்தியம் செய்வார்கள். அந்த அரிசியை வந்துட்டு எங்கேயாவது பெருமாள் கோவிலுக்கு போகும்போது பிரசாதமாக செய்து கொண்டு போய் அங்கே வருபவர்களுக்கு கொடுப்பவர்களும் உண்டு. அப்போ இந்த விரதத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியவை அப்படின்னா துளசி இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம் துளசி, துளசி தீர்த்தம், இந்த மாதிரி விஷயங்கள் அடிப்படையில் பெருமாளை வழிபடும் போது இருக்க வேண்டியது. வீட்டில் சங்கு இருந்ததுன்னா சங்கு அங்கே வைக்கலாம். வைத்து சங்கு முழக்கம் செய்வது இன்னும் சிறப்பு அந்த நேரத்தில். அப்போ வேறு என்னெல்லாம் இருக்கலாம் அந்த இடத்துல? பாடல்கள் பாடுவது, அன்பாக இருப்பது, குறிப்பாக சொல்லப்போனால் அவ்வளவுதான் அந்த இடத்துல. இப்போ விரதத்தை நிறைவு செய்து கொண்டு பூஜையெல்லாம் முடித்து கொண்ட பின்னர் வீட்டில் இருக்கிற எல்லோருக்குமே அந்த துளசி தீர்த்தத்தை கொடுத்து அந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். பின்னர் நம்ம படையல் சாப்பாடுகளை எடுத்து சாப்பிடலாம். இதில் ரொம்ப முக்கியம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி தான தர்மங்கள் செய்யணும். வீட்டில் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு சேர்த்து செய்யுங்க. அது அருகாமையில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். சில பேர் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பசியால் இருப்பவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு கொடுக்கலாம். அது நாராயணரே அந்த வடிவில் வந்து நீங்கள் கொடுக்கின்ற அன்னதானத்தை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த வருடம் வருகின்ற மூன்றாவது சனிக்கிழமையோ நாலாவது சனிக்கிழமையோ நீங்கள் தளிகை போட படையல் போட ரொம்ப ஏற்ற நாளாக இருக்கும். அதை செய்யலாம். ஒன்று, நாராயணருடைய பெயரை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது இன்னும் உத்தமமான விஷயம். அன்பு அப்படிங்கிற ஒன்று மேலிட வேண்டும், கர்வம் அப்படிங்கிறது அழிய வேண்டும். அப்படின்னா பாத்திரம் ஏந்தி வீடு வீடாக சென்று அங்கு தானியங்களை பெற்று அதன் மூலமாக நெய்வேத்தியம் செய்கிறீர்கள், பிரசாதம் செய்கிறீர்கள், அதை இறைவனுக்கு படைக்கின்றோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த அன்பின் ஒரு அடையாளமாக நாம் திகழுவதை அதன் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த பதிவு சரின்னு உங்களுக்கு பட்டுது, அனைவரும் பலனடைய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.